பின்வரும் தொடர் எவ்வகை தொடர் என கண்டறிந்து சரியானவற்றை தேர்வு செய்க. குமரன் மழையில் நனையாமல் இல்லை. இப்ப வந்து குமரன் மழையில் நனையாமல் இல்லை, அதாவது நனைஞ்சிட்டாங்கிறத எப்படி சொல்றாங்கன்னா நனையாமல் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. பொருள் மாறாமல் எதிர்மறை தொடர். பூக்களை பறிக்காதீர் கட்டளை வாக்கியம். எவ்வகை வாக்கியங்கள் என கண்டுபிடி. சமைப்பது தாழ்வா, சமைப்பது தாழ்வில்லை எவ்வகை வாக்கியங்கள் என கண்டுபிடி. இப்ப வந்து சமைப்பது தாழ்வா அப்படிங்கிறது வினா வாக்கியம், சமைப்பது தாழ்வில்லை என்பது செய்தி வாக்கியம். அப்ப வினா மற்றும் செய்தி வாக்கியங்கள் தான் வரும். தென்னை மரத்துக்கு கிளைகள் இல்லை, இது ஒரு செய்தி தொடர். கண்ணகி கட்டுரை எழுதாமல் இராள். ஏன்னா கண்ணகி வந்து கட்டுரை எழுதுறா, எழுதாம இருக்க மாட்டா அப்படின்னு சொல்றது பொருள் மாறா எதிர்மறை வாக்கியம். கட்டளை தொடர் அல்லாத ஒன்றை கண்டுபிடி. அண்ணனோடு போ, அது கட்டளை தொடர். கூடு கட்டு கட்டுத்தொடர். தமிழ் படி கட்டளை தொடர். இதுல வந்துட்டு இல்லாதது அரசு ஆணை பிறப்பித்தது, அது ஒரு செய்தி தொடர். கீழ்கண்டவற்றுள் கட்டளை தொடர்கள் எவை? அகராதியில் காண்கள் கிடையாது. படம் தரும் செய்தியை பத்தியாக தருக. காட்சியை கண்டு கவினுரை எழுதுக. புயலின் போது வெளியே செல்ல வேண்டாம். இதுல வந்துட்டு முதல் மூன்று வந்துட்டு கட்டளை தொடர்கள், நான்காவது வந்துட்டு செய்தி தொடர். எவ்வகை தமிழ் பாடத்தை முறையாக படி, இத்தொடர் கட்டளை தொடர் வாக்கியம். போட்டியில் நான் முதற் பரிசு பெற்றிருப்பதாக ஆசிரியர் கூறினார். இது அயற்கூற்று வாக்கியம். அயற்கூற்று வாக்கியம் வந்துட்டு ஒருத்தர் சொன்னதை அவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்றது வந்துட்டு அயற்கூற்று வாக்கியம். ஐயோ முள் குத்தி விட்டதே உணர்ச்சி தொடர். தமிழ் மொழியை உயிராக போற்றுமாறு ஆசிரியர் மாணவர்களிடம் கூறினார். இது அயற்கூட்டு வாக்கியம். நேற்று மழை பெய்தது, அதனால் ஏரி குளங்கள் நிரம்பின. இது தொடர் வாக்கியம். நன்னூல் எவ்வகை நூல்? வினா வாக்கியம். பந்து உருண்டது என்பது தன்வினை வாக்கியம். ஏன்னா பந்து வந்து உருண்டு போச்சு, அது வந்து தன்வினை வாக்கியம். யாருமே உருட்ட வைக்கல, அப்ப தன்வினை வாக்கியம். பிசிராந்தையார் நட்புக்கு இலக்கணமாக திகழ்கிறார். இது எவ்வகை தொடர்? செய்தி தொடர். ஒருவர் பேசுவதை அவர் பேசியபடியே கூறுவது நேர்கூற்று தொடராகும். தேன்மொழி பொன்னியிடம் நான் நாளை மதுரைக்கு செல்வேன் என்றாள். எவ்வகை தொடர் என்று கண்டறிக. நேர்கூற்று தொடர். வயலில் ஆடுகள் மேய்ந்தில எவ்வகை தொடர்? எதிர்மறை தொடர். கலைச்செல்வி கட்டுரை எழுதிலள் எதிர்மறை தொடர். அயற்கூற்றில் வருவன தன்மை முன்னிலை பெயர்கள் படர்க்கை பெயர்களாக மாறாது. ஐயோ முள் குத்திவிட்டதே உணர்ச்சி வாக்கியம். கீழ்கண்டவற்றுள் பொருந்தாததை தேர்ந்தெடுக. அயல்கூற்றில் வருவன மேற்குறிகள் வராது.
அது சரியானது. அது அவை அங்கே என மாறும். காலப்பெயர்கள் அந்நாள் மறுநாள் என மாறும். அப்ப தன்னிலை முன்னிலை பெயர்கள் படர்க்கை பெயர்களாக மாறாது. ஏன்னா படர்க்கை பெயரா மாறிடும், ஆனா மாறாதுன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப இது தவறானது. எவ்வகை வாக்கியம் என கண்டறி. ஐயோ முள் குத்திவிட்டதே உணர்ச்சி வாக்கியம். சித்தன்ன வாசல் ஓவியங்கள் அழகு மிக்கவை செய்தி வாக்கியம். நேற்று புயல் வீசியதால் பள்ளிக்கு விடுமுறை கலவை தொடர். பிசிராந்தையர் நட்புக்கு இலக்கணமாக திகழ்கிறார் என்பது செய்தி வாக்கியம். கீழ்காணும் வாக்கியங்களில் எவை சரியானவை? எனது மகன் சரியான நெஞ்செழுத்துக்காரன். அவளது தந்தை அவள் மீது உயிரையே வைத்திருக்கிறார். நும் கூற்று சிறிதும் ஏற்றத்தக்கது அன்று. அவை எல்லாம் மாதவியின் நூல்கள். கூற்று 3 4 தான் சரி கொடுத்துருக்காங்க. இது டவுட்டா இருக்கு. முதுகுடி பிறந்த மகளிரும் நிகரற்ற வீர வாழ்க்கையினராவார். செய்தி வாக்கியம். ஆடும் மயிலின் அழகுதான் என்னே உணர்ச்சி வாக்கியம். திராவிட மொழிகள் ஒட்டுநிலை மொழிகளாகும். செய்தி வாக்கியம். இந்தியா மிகப்பெரிய நாடு எவ்வகை வாக்கியம்? தனிநிலை வாக்கியம். வேடன் சிங்கத்தை வீழ்த்தினான் தனி வாக்கியம். இளமையில் கல் கட்டளை வாக்கியம். நேற்று எங்கள் பள்ளியில் ஆண்டு விழா நடைபெற்றது செய்தி வாக்கியம். பொன்னியிடம் தேன்மொழி நான் மறுநாள் மதுரைக்கு செல்வதாக கூறினாள். இது அயற்கூட்டு. தனி வாக்கியம் குறித்து கீழ்கண்டவற்றுள் சரியானது எது? ஓர் எழுவாய் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட எழுவாய்கள் ஒரு பயனிலையை கொண்டு முடியும். எவ்வகை வாக்கியம்? மாணவன் பாடம் படித்திலன் எதிர்மறை தொடர். பள்ளி கல்வி இயக்குனர் அறிவியல் கண்காட்சியை தொடங்கி வைத்தார். இது தனி வாக்கியம். ஐயோ என் ஒரு வெள்ளைக்காரர் சண்டையினால் விளைந்த அழிவினை ஐயோ என் ஒரு நாவினால் எங்ஙனம் சொல்வேன் என்பது வியப்பு வாக்கியம். காந்தியடிகள் அரிச்சந்திர நாடகத்தை ஒருமுறை பார்த்தார். செய்தி வாக்கியம். இணையதள பயன்பாடு அதிகரித்தது, அதனால் உலகம் குறுகியது. தொடர்நிலை தொடர். அழகர் கோவிலில் தந்த சிற்பங்கள் இல்லாமல் இல்லை. பொருள்மாறா எதிர்மறை தொடர். திராவிட மொழிகளின் உயிர் நீட்சி ஒலியின் தன்மையதாகும். செய்தி வாக்கியம். பின்வருவனவற்றுள் பிழையற்ற வாக்கியங்களை தேர்வு செய்க. ஆநிரை கள்வரால் அல்லது பகைவரால் கவரப்படின் அது தூய்மை குலைச்சலாகவோ பேரிழப்பாக கருதப்பட்டது.
தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்தது அந்த காலம். எவ்வகை தொடர்? செய்தி வாக்கியம். இனியன் உண்ணா நின்றான். உடன்பாட்டு வாக்கியம். கபிலரும் பரணரும் பாடிய பாடல்கள் புறநானூற்றில் இடம்பெற்றுள்ளன. தனி வாக்கியம். வேலன் நன்றாக படித்ததால் தேர்வில் முதல் மதிப்பெண் பெற்றான். கலவை வாக்கியம். ஒருவர் கூறியதை அவர் கூறியபடியே கூறுவது மேற்கோள் குறியீடு இடம்பெறும். தன்மை முன்னிலை பெயர்கள் இடம்பெறும். பாரதியை எல்லோரும் போற்றுவர். உடன்பாட்டு வாக்கியம். கூற்று: திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். ஒரு செய்தியை தெளிவாக தெரிவிக்கும் வாக்கியம் செய்தி வாக்கியம் ஆகும். இரண்டும் சரி. இதில் எது உணர்ச்சி வாக்கியம் இல்லை? உண்மைக்கு அழிவில்லை அல்லவோ அல்லவா? இது வந்து வினா வாக்கியம். அயற்கூற்று குறித்து கீழ்கண்டு சரியான எது? ஒருவர் கூறியதை அப்படியே கூறாமல் அயலார் கூறுவது போல கூறுவதில் மேற்கோள் குறியீடும் இடம்பெறாது. தன்மை முன்னிலை பெயர்கள் படர்க்கை பெயரில் மாறி அமையும். எது நேர்கூற்று? நான் பரிசு வாங்கி வருவேன் என்று சீதா லதாவிடம் கூறினாள். கீழ்கண்ட வாக்கியங்களை கவனி. கூற்று: ஆ, வானத்து விண்மீன்கள் என்ன அழகு! காரணம்: மகிழ்ச்சி, துன்பம், வியப்பு, உள்ளத்து உணர்வுகள் வெளிப்படுமாறு அமைவது உணர்ச்சி வாக்கியம். இரண்டும் சரி. ஆ, என்ன காலை கதிரவன் உதிக்கும் காட்சி! உணர்ச்சி வாக்கியம். தமிழின் இனிமையை அனைவரும் அறிவாரோ? வினா வாக்கியம். நான் இலக்கணம் படித்தேன். உடன்பாட்டு வாக்கியம். கம்பன், வள்ளுவன், இளங்கோ ஆகியோர் இயற்கையை போற்றினர். தனி வாக்கியம். பாரதி பொம்மை செய்தாள். தன்வினை வாக்கியம். தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. அவன் திருந்தினான். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. செயற்பாட்டு வினைத்தொடரை கண்டறிக. பத்திரம் பதிவு செய்யப்பட்டது. எவ்வகை வாக்கியம்? தன்வினை தொடரை கண்டறிக. பதவியை விட்டு நீங்கினான். கவிதா பாடம் படித்தாள். தன்வினை. தன்வினை தொடரை கண்டறிக. அகமது நேற்று வந்தான். கவிதா உரை படித்தாள். செய்வினை. பிறவினை வாக்கியத்தை தேர்ந்தெழுதுக. அப்துல் நேற்று வருவித்தான். பூக்களை பறிக்காதீர். கட்டளை தொடர். எவ்வளவு உயரமான மரம்! உணர்ச்சி தொடர். அவன் திருந்தினான். தன்வினை. அவன் திருத்தினான் அப்படின்னா பிறவினை. சட்டி உடைந்து போயிற்று. செயற்பாட்டு வினை. குமரன் மழையில் நனைந்தான். உடன்பாட்டு வினைத்தொடர். குமரன் மழை நனையவில்லை. எதிர்மறை தொடர். அப்துல் நேற்று வருவித்தான். பிறவினை தொடர். உள்ளே பேசிக் கொண்டிருப்பவர் யார்? வினா தொடர் அப்படின்னு வரணும். எல்லாம் மாறி இருக்கு. இப்ப குமரன் மழையில் நனைந்தாங்கிறது உடன்பாட்டு வினைத்தொடர். பாடினாள் கண்ணகி. எவ்வகை தொடர்? வினைமுற்று தொடர். செய்வினை தொடரை கண்டறிக. கயல்விழி பாடி மகிழ்ந்தாள். பிறவினை தொடர். அவனை திருந்தச் செய்தான். பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார். பிறவினை தொடர். கவிதை கமலாவால் படிக்கப்பட்டது. செயற்பாட்டு வினை தொடர்.
எவ்வகை வாக்கியம் என கண்டறி. உரை கவிதாவால் படிக்கப்பட்டது. செயற்பாட்டு வினை தொடர் சரியானது. அப்துல் நேற்று வந்தான். அது தன்வினை தொடர். கவிதா உரை படித்தாள். தன் செய்வினை தொடர். அப்துல் நேற்று வருவித்தான். பிறவினை தொடர். அப்ப இது சரியானது உரை கவிதாவால் படிக்கப்பட்டது. செயற்பாட்டு வினை தொடர். பூக்களை பறிக்காதீர். கட்டளை தொடர். பிறவினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக. அப்துல் நேற்று வருவித்தான். தன்வினை தொடரை கண்டறிக. வள்ளி மாலை தொடுத்தாள். செயற்பாட்டு வினை தொடரை காண்க. பாட்டு அவளால் பாடப்பட்டது. அப்பா சொன்னார். செய்வினை. நண்பா படி. விழித்தொடர். பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார். பிறவினை. தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார். பிறவினை. பூக்களை பறிக்காதீர். கட்டளை தொடர். என் அண்ணன் நாளை வருவான். செய்தி தொடர். எவ்வளவு உயரமான மரம். இது உணர்ச்சி தொடர். கோதை தேர்வில் வெற்றி பெற்றாள். செய்தி தொடர். ஓவியம் வேலனால் வரையப்பட்டது. செயற்பாட்டு வினை தொடர். விடைத்தாள்களை வருவித்தார். பிறவினை வாக்கியம். உரை கவிதாவால் படிக்கப்பட்டது. செயற்பாட்டு வினை தொடர். சரியான இணையை தேர்க. தன்வினை வாக்கியம். அவன் திருந்தினான். சரியானது. கோவலன் கொலையுண்டான். செயற்பாட்டு வினை வாக்கியம். என் அண்ணன் நாளை வருவான். இது செய்தி தொடர். தென்னிந்தியாவின் அடையாள சின்னமாக காங்கேய மாடுகள் போற்றப்படுகின்றன. இது செய்தி தொடர். சத்யா வீணை வாசித்தாள். செய்வினை தொடர். பந்தை என்னிடம் உருட்டினான். பிறவினை தொடர். பொருத்தமான செயற்பாட்டு வினையை தேர்ந்தெடுத்து எழுதுக. பணம் காணாமல் போனது. ஒயிலாட்டத்தில் இருவரிசையில் நின்று ஆடுகின்றனர். இத்தொடரின் செயற்பாட்டு வினை தொடர் எது? ஒயிலாட்டம் இருவரிசையில் நின்று ஆடப்படுகின்றனர். அப்துல் நேற்று வந்தான். தன்வினை தொடர். தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார். இது பிறவினை தொடர். அவர்கள் நன்றாக படித்தனர். தன்வினை. நேற்று நம் ஊரில் மழை பெய்ததா? வினா தொடர். உள்ளே பேசிக் கொண்டிருப்பவர் யார்? வினா தொடர். கோவலன் கொலையுண்டான். செயற்பாட்டு வினை வாக்கியம். சரியான இணையை தேர்ந்தெடுக்க. பணம் காணாமல் போனது. செயற்பாட்டு வினை தொடர். அழைப்பு மணி ஒலித்ததால் கயல்விழி கதவை திறந்தார். கலவை தொடர். தன்வினை பிறவினை செயற்பாடுகளை கண்டறிதல். தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. பந்து உருண்டது. பந்து உருட்டப்பட்டது அப்படின்னா தன்வினைங்கிறது பந்து உருண்டது. பந்து உருட்டப்பட்டதுன்னா பிறவினை வாக்கியம். பந்து உருட்டினார் அப்படின்னா செய்வினை வாக்கியம். பந்தால் உருட்டினார் அப்படின்னா செயற்பாட்டு வினை வாக்கியம். இப்போ தன்வினை வந்து எதுனா பந்து உருண்டது. அப்துல் நேற்று வருவித்தான். பிறவினை வாக்கியம். சட்டி உடைந்து போயிற்று. செயற்பாட்டு வினை வாக்கியம். பழந்தமிழ் இலக்கியங்கள் பல அழிந்து விட்டனவே. உணர்ச்சி தொடர். சாலவும் நன்று. எவ்வகை தொடர்? உரிச்சொல் தொடர். மொழியியல் அறிஞர்கள் திராவிட மொழிகளை ஆய்வு செய்வித்தனர்.
இராவண காவியம் புலவர் குழந்தையால் எழுதப்பட்டது. செயபாட்டு வினை வாக்கியம். தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக. குமரன் கம்பராமாயணம் கற்றார். கொடுக்கப்பட்டுள்ள தொடர்களில் செய்தி தொடரை தெரிவு செய்க. முக்காலமும் உணர்ந்தவர்கள் நம் முன்னோர்கள். வீரர்கள் நாட்டை காத்தனர். செய்வினை. எழுதிய பாடல் பெயரெச்ச தொடர். செயபாட்டு வினை தொடரை கண்டறிக. ஓவியம் குமரனால் வரையப்பட்டது. கவிதா நேற்று வந்தாள். தன்வினை தொடர். செயபாட்டு வினை வாக்கியத்தை தேர்ந்தெடு. உரை அமுதாவால் படிக்கப்பட்டது. பிறவினை வாக்கியத்தை தேர்ந்தெடு. செல்வி நேற்று வருவித்தாள். கவிதையை எழுதினார். இது எவ்வகை தொடர்? வேற்றுமை தொகாநிலை தொடர். பூக்களை பறிக்காதீர் கட்டளை தொடர். பந்து உருண்டது இது தன்வினை வாக்கியம். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுது. பணம் திருடப்பட்டது செயபாட்டு வினை. உன் திருக்குறள் நூலை தருக விளைவு தொடர். சாலவும் நன்று இது உரிச்சொல் தொடர். ஏன்னா சால அப்படிங்கிறது உரிச்சொல் தொடர். சக்தி கவிதை இயற்றினாள் செய்வினை தொடர். தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார் பிறவினை தொடர். வல்லொற்று இரட்டித்தே பிறவினை வாக்கியத்தை தேர்ந்தெடு. வல்லொற்று இரட்டித்தே பிறவினை வாக்கியத்தை தேர்ந்தெடு. ஆடினான் ஆட்டினான் இட்டு டி வல்லொற்று. பொற்கொடி பொம்மை செய்வித்தாள் பிறவினை வாக்கியம். அடர்ந்த மரம் எவ்வகை தொடர்? பெயரெச்ச தொடர். எவ்வளவு அழகான மலர் உணர்ச்சி தொடர். தன்வினை பிறவினை செய்வினை செயபாட்டு வினை வாக்கியங்களை கண்டெழுதல். பிறவினை வாக்கியத்தை தேர்ந்தெடு. தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார். சரியான பிறவினையை தேர்ந்தெடுக. தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார். வேலன் நேற்று படித்தான் தன்வினை தொடர். பூக்களை பறிக்காதீர் எவ்வகை தொடர்? கட்டளை தொடர். உன் திருக்குறள் நூலை தா இது எவ்வகை வாக்கியம்? கட்டளை வாக்கியம். கட்டளை வாக்கியம். வாக்கிய அமைப்பினை கண்டறிக. பிறவினை தொடர். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். குமரன் பாடம் படித்தான் செய்வினை வாக்கியம். செயபாட்டு வினை வாக்கியங்களை கண்டெழுதுக. கவிதை கவிதாவால் எழுதப்பட்டது பிறவினை சொற்றொடர். மாலை அணிவித்தான். நான் இந்த வீட்டை கட்டினேன் என்பது செய்வினை வாக்கியம். அப்துல் நேற்று வருவித்தான் பிறவினை வாக்கியம். பணம் காணாமல் போனது செயபாட்டு வினைத்தொடர். என்ன இமயமலையின் உயரம் இது எவ்வகை தொடர்? உணர்ச்சி தொடர். செய்வினை வாக்கியத்தை கண்டெழுதுக. கவிதா கவிதை எழுதினாள். வாசுகி நாளை வருவாள் தன்வினை தொடர். தன்வினை வாக்கியத்தை கண்டறி. தேன்மொழி திருக்குறள் கற்றாள்.
பொருந்தா இணையை கண்டறிக. நீங்கள் கட்டளையிடுங்கள் செய்வினை. சட்டி உடைந்து போயிற்று செயப்பாட்டு வினை. அவன் திருந்தினான் தன்வினை. வெந்நீர் ஆறுகிறது தன்வினை. இது பிறவினைன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப தவறானது நான்காவது மற்றும். வாக்கிய அமைப்பினை கண்டறி. முதலமைச்சர் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார் செய்வினை. தன்வினை தொடரை கண்டறி. அவன் திருந்தினான் தன்வினை தொடர். பந்து உருண்டது. ஓவியம் குமரனால் வரையப்பட்டது செயப்பாட்டு வினை. எவ்வளவு பெரிய வினாத்தாள் உணர்ச்சி தொடர். பூக்களை பறிக்காதீர் கட்டளை தொடர். பொம்மை உடைத்தது யார் வினாத்தொடர். செயப்பாட்டு வினையை தெரிவு செய்க. பாடல் அவளால் பாடப்பட்டது. கந்தனை திருந்தச் செய்தான் பிறவினை தொடர். கவிதா உரை படித்தாள் செய்வினை தொடர். பந்து உருண்டது தன்வினை. பிறவினை சொற்றொடரை கண்டறிக. பூங்குழலி திருக்குறள் கற்பித்தாள். நண்பா படி என்ற விழித்தொடருக்கு இணையான தொடரினை தேர்ந்தெடுக. கண்ணா வா. அழைப்பு மணி ஒலித்தது கயல் கதவை திறந்தாள். அழைப்பு மணி ஒலித்ததால் கயல் கதவை திறந்தாள். நான் திடலில் ஓடினேன் தன்வினை. மாணவர்கள் நன்றாக படித்தனர் தன்வினை. தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார் பிறவினை. அப்துல் நேற்று வந்தான் தன்வினை தொடர். நான் நன்றாக தேர்வு எழுதினேன் உடன்பாட்டு வினைத்தொடர். அறைக்கு புத்தகங்கள் வருவித்தார் பிறவினை தொடர். நான் மழையில் நனைந்தேன் உடன்பாட்டு வினைத்தொடர். நான் நாளை மதுரை செல்கிறேன் செய்தி தொடர். செய்வினை தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. கவிதா உரை படித்தாள். செயற்பாட்டு வினை தொடர் கண்டறிக. தோசை வைக்கப்பட்டது. எவ்வளவு உயரமான மரம் உணர்ச்சி தொடர். தென்னிந்தியாவின் அடையாள சின்னமாக காங்கேய மாடுகள் போற்றப்படுகின்றன. இது செய்தி தொடர். கமலா சிலப்பதிகாரம் கற்றாள் செய்வினை வாக்கியம். ஆசிரியர் பாடம் படிப்பித்தார் பிறவினை சொல். எவ்வகை வாக்கியம் என கண்டறிதல். பாட்டு கபிலனால் பாடப்பட்டது செயற்பாட்டு வினை வாக்கியம். தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. மாணவன் மனம் திருந்தினான். குமரன் ஓவியம் வரைந்தான் செய்வினை வாக்கியம். பிறவினை சொற்றொடரை கண்டறிக. கபிலனை திருந்தச் செய்தான். வாக்கிய அமைப்பினை கண்டறிக. தமிழ் பற்று தமிழறிஞர்களால் வளர்க்கப்பட்டது செயற்பாட்டு வினை. கட்டளை தொடரை கண்டறிக. பூக்களை பறிக்காதீர். கரிகாலன் கல்லணையை கட்டினான் செய்வினை வாக்கியம். கீழ்கண்டவற்றுள் செயற்பாட்டு வினை தொடர் எது என கண்டறிக. ஓட்டுநர் பேருந்தை இயக்கினர். பிறவினை சொற்றொடரை கண்டறிக. பூங்குழலி திருக்குறள் கற்பித்தாள். அவன் திருந்தினான் தன்வினை தொடர். தோசை வைக்கப்பட்டது செயற்பாட்டு வினை. தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. கயல்விழி காலையில் படித்தாள்.
கவிதா பாடம் படித்தாள். இத்தொடரை பிறவினையாக்குக. கவிதா பாடம் படிப்பித்தாள். பந்து உருண்டது. இது தன்வினை தொடர். தன்வினை தொடரை கண்டறிக. அவர்கள் நன்றாக படித்தனர். செய்வினை தொடரை கண்டறிக. அப்பா சொன்னார். உரை கவிதாவால் படிக்கப்பட்டது. செயற்பாட்டு வினைத்தொடர். சட்டி உடைந்து போயிற்று. செயற்பாட்டு வினை. மைதிலி உணவு உண்டாள். தன்வினை. வணிகர் கடை திறந்து வைத்தார். செய்வினை. பரிதி ஊஞ்சலை ஆட்டுவித்தான். பிறவினை. தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார். பிறவினை தொடர். செய்வினை தொடர். குமுதா பாடி மகிழ்ந்தாள். பொருந்தாவற்றை கண்டறிக. தோசை வைக்கப்பட்டது. செய்வினை தொடர் தவறு. தோசை வைக்கப்பட்டது செயற்பாட்டு வினை தொடர். அடுத்து அப்துல் நேற்று வந்தான். தன்வினை தொடர். கவிதா உரை படித்தாள். செய்வினை தொடர். கோவலன் கொலை உண்டான். செயற்பாட்டு வினை தொடர். இதில் பொருந்தாததுன்னா தோசை வைக்கப்பட்டது செய்வினை கொடுக்கலாம், தவறானது. ஏன்னா தோசை வைக்கப்பட்டது வந்துட்டு ஒரு செயற்பாட்டு வினை தொடர். அப்துல் நேற்று வந்தான். தன்வினை தொடர். அப்துல் நேற்று வருவித்தான். பிறவினை தொடர். கட்டுரையை படித்தான். வேற்றுமை தொடர். தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக. சிறுவன் பாடம் படித்தான். பானை குயவனால் வனையப்பட்டது. செயற்பாட்டு வினை வாக்கியம். அப்பா சொன்னார். செய்வினை வாக்கியம். பாடி மகிழ்ந்தனர். வினையெச்ச தொடர். கல்லாமை ஒழிக என்னும் பொருளில் வரும் தொடர் விளைவு தொடர். பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார். பிறவினை தொடர். வீடு கட்டியாயிற்று. செயற்பாட்டு வினை. தென்னிந்தியாவின் அடையாள சின்னமாக காங்கேய மாடுகள் போற்றப்படுகின்றன. இது செய்தி தொடர். தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. தன்வினை அப்பூதி அடிகள் நான்மறை கற்கவில்லை. இது வந்து எதிர்மறை. அப்பூதி அடிகள் நான்மறை கற்றார். இதுதான் தன்வினை. அப்பூதி அடிகள் நான்மறை கற்றார். இது தன்வினை வாக்கியம். அப்பூதி அடிகள் நான்மறை கற்றாரா? இது வினா வாக்கியம். அப்பூதி அடிகள் நான்மறை கற்பித்தார் அப்படிங்கிறது பிறவினை வாக்கியம். பிறவினை சொற்றொடரை கண்டறிக. எழிலரசி சிலப்பதிகாரம் கற்றார். இது தன்வினை. எழிலரசியால் சிலப்பதிகாரம் கற்பிக்கப்பட்டது. செயற்பாட்டு வினை. எழிலரசி சிலப்பதிகாரம் கல்லால் எதிர்மறை. எழிலரசி சிலப்பதிகாரம் கற்பித்தாள். இதுதான் சரியானது. பிறவினை தொடர் வந்துட்டு எழிலரசி சிலப்பதிகாரம் கற்பித்தாள். பாத்திமா திருக்குறள் கற்பித்தாள். இது எவ்வகை வாக்கியம்? பிறவினை வாக்கியம். வாக்கிய அமைப்பினை கண்டறிக. மாலதி திருக்குறள் கற்றாள். தன்வினை வாக்கியம். சிலப்பதிகாரம் இளங்கோவடிகளால் எழுதப்பட்டது. இது எவ்வகை வினை? செயற்பாட்டு வினை.